ஜாதி சங்கமாக நீங்கள் நினைக்காதீர்கள், நம் இனத்தின் ஒற்றுமையின் அடையாளமாக இதை நினைங்க. ஏன்னா எங்கேயுமே ஜாதி வெறி இருக்கக்கூடாது, மத வெறி இருக்கக்கூடாது. ஆனால் ஜாதி பற்றும் மத பற்றும் நாட்டு பற்றும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். உலகத்தில் எல்லா மனுஷங்களையும் நேசிக்கணும். ஆனா எங்க அம்மா அப்பா மேல நான் அக்கறையா இருக்கணும் இல்லையா? அதுதான் இந்த இனத்தின் மேலே நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். விண்ணில் இருந்து கொண்டு எல்லோரையும் காப்பவர்களை தேவர்கள் என்று சொல்வார்கள். மண்ணில் இருந்து கொண்டு இந்த மண்ணின் மக்களை காப்பவர்கள் தேவர்களாகிய நீங்கள் என்பதால் உங்க மத்தியிலே பேசுவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த காலத்துல தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தெரியும், அந்த காலத்துல இந்த போர் தொழில் செய்ய போவாங்க இல்லையா, அவங்கவுங்க கோட்டையை காக்கக்கூடிய மறவர்கள் ஆநிரை கவர்தல், கோட்டையை கைப்பற்றுதல் அப்படின்னு ஒரு 8 படிநிலை இருக்கும். அப்படி போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டை போட்டு அதுல வந்து பூ சூடி போவாங்க. வெட்சி பூ, கரந்தை பூ, வாகை பூ, தும்பை பூ அப்படின்னு 8 படிநிலைகளாக அந்த யுத்தம் நடக்கும். அந்த ஒவ்வொரு யுத்தத்துக்கும் போகிற கோட்டையை காக்கிற மறவர்கள் பெரிய கொண்டை சைடுல போட்டு அந்த பூ சூடி போர்க்களத்துக்கு போவாங்க. கொண்டையிலே பூச்சூடி அந்த பூ சூடுறதுக்கு ஒரு ஆணி பயன்படுத்துவாங்க, அதுக்கு பேர் கோட்டாணி. கொண்டை வைத்து கோட்டாணியிலே பூச்சூடி கோட்டையை காத்த மறவர் குலம் இது என்பதால் கொண்டையன் கோட்டை மறவர் என்பது இந்த இனத்தின் வேர் பெயர். நீங்க அந்த இனத்தை சேர்ந்தவர்கள். தன் கோட்டையை காப்பதற்காக தைரியமாக களத்திலே இறங்கி போரிட்ட மரக்குலத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். இந்த பேர் ஏன் வந்துச்சுங்கிறத உங்கள் தலைமுறைகளுக்கு, உங்க பேர குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். ஏன்னா வேரின் அடையாளம் தெரியாவிட்டால் கிளைகள் எங்கே போய் நிற்கும் என்பது நாம கணிக்கவே முடியாது. அதனால வேரின் அடையாளத்தை இலைகளுக்கு கிளைகள் தான் கற்றுத்தர வேண்டும். அதனால கொண்டையன் கோட்டை மறவர் யார் என்பதை நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் நாம ஏன் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும்? நம்மளால எதிர்காலத்தையே எட்டி பார்க்க முடியல. ஏன் கடந்து போன வரலாற்றை, கடந்து போன தலைவர்களை நாம் ஏன் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எவன் ஒருவனுக்கு தான் கடந்து வந்த வாழ்க்கையின் வரலாறு தெரியவில்லையோ அவன் எதிர்கால சரித்திரத்தின் பக்கங்களில் இடம் பிடிக்காமலேயே போய்விடுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. என் வரலாறு எதுன்னு தெரிஞ்சாதான் எனக்கு என்று ஒரு வரலாறை நான் உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ உங்களுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அப்ப எப்படிப்பட்ட வரலாறு? அந்த வேரின் ஆழம் தெரிந்தால்தான் நீங்கள் விருட்சமாக மாற முடியும். கவி பேரரசு வைரமுத்து ஒரு சினிமா பாட்டில் எழுதியிருப்பார், இந்த மறவர் குலத்தினுடைய குணம் என்ன அப்படிங்கிறத. மானம் தானே வேட்டி சட்டை, மத்ததெல்லாம் வாழ மட்டை, மானம் காக்க வீரம் வேணுமடா, சோள கூழு கேட்டு வந்தா சோறு போட்டு விசிறி விடும் ஈரம் தானே எங்க வம்சமடா என்று அவர் எழுதியிருப்பார்.
வீரமும் ஈரமும் கொண்ட ஒரு வம்சம் என்றால் இது இந்த மறவர் குல வம்சம். ஏன்னா இன்னைக்கு நிறைய குழந்தைகள், இப்ப 2 நாள் முன்னாடி கூட நீங்க செய்தியில பார்த்திருப்பீங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள் எல்லாம் கையில ஜாதி கயிறு கட்டிக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சில வேளைகளில் நம்ம இனத்தை சேர்ந்த பிள்ளைகளும் கட்டி இருக்க கூடும். ஒருவேளை அப்படி கட்டி இருந்தா அந்த பிள்ளைகள்கிட்ட நீங்க சொல்லுங்க, நாம ஜாதி சண்டை போட பிறந்தவர்கள் இல்லை, எல்லா ஜாதிக்காகவும் எதிரிகளை அழித்து சண்டை போட பிறந்தவர்கள் இந்த இனம் என்று அவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. ஜாதிகளை அரவணைக்க பிறந்தவர்கள். சுதந்திர போராட்ட காலத்துல தேவமாருக்கா சண்டை போட்டீங்க? இந்திய தேசத்துக்காக சண்டை போட்ட இனம் இந்த இனம் என்பதை அந்த குழந்தைகளுக்கு உரக்க சொல்லுங்கள். ஜாதி சண்டை போட பிறந்த இனம் இல்லை இது, எல்லா மக்களுக்காகவும் சண்டை போட்ட இனம். வம்பு சண்டை வந்தா மட்டும்தான் களத்துல இறங்கும், இல்லை என்றால் எல்லா ஜாதிகளையும் அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராஜ வம்சம். ஒரு ராஜா தான் கூட இருக்கிறவங்ககிட்ட சண்டை போடுவானா? போட மாட்டான். தான் கூட இருக்கிறவங்கள அரவணைத்து கொண்டு போவான். நீ ராஜவம்சத்தில் வந்தவன் என்பதை நம் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா தேசிய கொடி பறக்கும் போது நாம் எல்லோருமே இந்தியர் என்கின்ற உணர்வோடு அந்த கொடிக்கு சல்யூட் பண்ணுவோம். ஆனால் நம் இனத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அங்கே உயர பறந்து கொண்டிருக்கிற கொடிக்கு கீழே ஒரு கயறு இருக்கிறது இல்லையா, அது வெறும் கயறு இல்லை, உன்னுடைய எத்தனையோ அப்பத்தாக்களின் தாலி கயறு தான் அங்கே தேசிய கொடியை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த தேசிய கொடி பறக்கும் போது பூக்கள் எல்லாம் உதிரும் இல்லையா, அந்த பூக்கள் எல்லாம் எந்த பூக்கள்? நம்ம அப்பத்தாக்கள் கூந்தலில் இருந்து உதிர்ந்த பூக்கள் தான் இன்றைக்கு தேச கொடியில் இருந்து உதிர்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை ஆயிரம் மனிதர்கள். நேதாஜி பசும்பொன் ஐயாவோட ரொம்ப நட்பு ஆனதுக்கு பிறகு இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி இருக்கும் போது ஒரு அறிவிப்பு செய்கிறார். இந்திய தேசிய ராணுவத்திற்கு வீரர்கள் தேவை, இந்திய தேசிய ராணுவத்திற்கு வீரர்கள் தேவை. சம்பளம் என்ன தெரியுமா? எந்த ஒரு வேலைக்கும் சம்பளம் கொடுக்கணும்ல, சம்பளம் கொடுக்கலாட்டி நம்ம போக மாட்டோம்ல. அவர் சொல்றாரு, இந்த இந்திய தேசிய ராணுவத்துக்கு ஆள் தேவை, உங்களுக்கு சம்பளம் என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் மரணம், எந்த நேரத்திலும் மரணம் தான் உங்களுக்கு சம்பளம். இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் கிளம்பி போனார்கள். அதில் பெரும் பகுதி தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி போனார்கள். அதிலும் பெரும் பகுதி மறவர் குலத்திலிருந்து தான் கிளம்பி போனார்கள். எந்த நேரத்திலும் உயிரை கொடுத்து இந்த தேசத்தை காக்கிற இனம் இந்த இனம் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நேதாஜி ஒரு வார்த்தை சொன்னார், பசும்பொன் தேவர் மாதிரி 10 இளைஞர்கள் என்னிடம் இருந்தால் இந்த தேசத்தையே புதிய தேசமாக, வலிமை நிறைந்த தேசமாக என்னால் மாற்றி காட்ட முடியும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட பசும்பொன் தேவர் ஐயாவுடைய வரலாறை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எப்படிப்பட்ட மனிதனாக அவர் வளர்ந்தார். உண்மையிலே நம்ம பசும்பொன் ஐயா அவர்களை மதிப்பதாக இருந்தால் உண்மையிலே பசும்பொன் ஐயா அவர்களுடைய வாரிசாக நாம் நம்மை அறிவித்துக் கொள்வதாக இருந்தால், பசும்பொன் ஐயாவின் பாதையில் நாம் நடப்பதாக இருந்தால், தயவு செஞ்சு நீங்க தப்பா எடுத்துக்கிடாதீங்க. எந்த தீய பழக்கமும் நமக்கு இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் யாரும் கைதட்டக்கூடாதான் இல்லையா? எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் யார் இருக்கிறோமோ அவங்க தான் தேவரையாவின் பரம்பரை.